பட்டுவை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பொறாமையா இருக்குங்க. பார்த்த உடனே எல்லாரையுமே கவர் பண்ணிடுறான். ஸ்கல்ப்ரேட் கிரியேஷன் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து வர்ஷா அப்படிங்கிறவங்க பட்டுக்கு கிஃப்ட் அனுப்பியிருந்தாங்க. இது செகண்ட் கிஃப்ட்டுங்க. எப்படிதான் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அவனுடைய போட்டோவை பிரிண்ட் எடுத்து த்ரீ டில மேக் பண்ணிருக்காங்க. அப்படியே ஒரு பட்டுவை மேக் பண்ணிருக்காங்க. இவ்வளவு லவ்வா நம்பவே முடியலங்க என்னால. அவ்வளோ கியூட்டா இருந்தது. அவனே வந்து யாருடா இது, எனக்கு போட்டியா ஒருத்தன் வந்துட்டான்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தான். நான் ரொம்ப நேரம் அதை கையில வச்சுட்டு இருந்தா தட்டி விட்டுட்டு இவன் வந்து என் மடியில படுத்துக்கிட்டான். அந்த அளவுக்கு அவனுக்கே அது தெரியற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் அவனே உத்து பார்த்துட்டே இருந்தான்.
ஆமா, ஏய் லீஷ் அவனுக்கு கொடுக்கலாம். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் டா குடு. அஞ்சே நிமிஷம் வச்சுட்டு தரேன் குடு.
யாருக்கும் கிடையாது.
கொஞ்ச நேரம் இவன் வச்சுக்கிட்டோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இருடா குடுறா அவனுக்கு, அவனை காட்டு.
நீ அவனை வச்சுக்க, என் லீச்சை நான் எடுத்துன்னு போறேன்.
கொஞ்ச நேரம் குடு. நீ எவ்வளவு நேரம் வச்சிருக்க? குடு. நல்ல பிள்ளை ஆயிட்ட பார். பட்டு இங்க எடுத்துட்டு வா. கொஞ்ச நேரம் குடு, அஞ்சு நிமிஷம். அப்புறம் நான் உனக்கு தந்துடுறேன், குடு. குடுறா பாப்பா இல்ல இது குடு, இங்க எடுத்துட்டு வா. காட்டு, வைக்கலாம். குடு குடியா. இரு சரி, இரு இரு, பொறுமையா இரு. இரு, நம்ம காட்டுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் காட்டலாம். ஃபர்ஸ்ட் உட்காரு. சரி உட்காரு. இங்க வை. கையிலையா நீ இதை வைக்க வச்சிடணுமா? இதை வச்சிடணுமா? சரி வச்சிட்டேன். நீ வா, நீ வா. சல்லம் சல்லம்.